Gastritis இரைப்பை அழற்சி விழிப்புணர்வு. இது Gastritis, வயிற்றின் உள் சுவர் அழற்சி. இந்நோய் எதனால் வருகிறது, அதன் அறிகுறிகள், பரிசோதனை, தடுப்பு மற்றும் சிகிச்சை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். அறிகுறிகள்: வயிற்று எரிச்சல், வாந்தி உணர்வு, வீக்கம், உணவு கோரிக்கை குறைவு, சில நேரங்களில் கருப்பை பகுதியில் வலி. காரணங்கள்: காரமான உணவு, மதுபானம், புகைப்பிடித்தல், மன அழுத்தம் மற்றும் ஹெலிகோபாக்டர் பைலோரி என்ற பாக்டீரியா. காஸ்ட்ரைடிஸை கண்டறிய முக்கிய பரிசோதனை எண்டோஸ்கோபி. இதில் வயிற்றின் உள் சுவர் எவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை மருத்துவர் பார்ப்பார். இரத்த பரிசோதனை, மல பரிசோதனை, ஹெலிகோபாக்டர் பைலோரி பாக்டீரியாவை கண்டறியும் பிரெத் டெஸ்ட் போன்றவை கூடுதல் உறுதிப்படுத்தும் பரிசோதனைகள். அல்லோபதி சிகிச்சை: அமிலத்தை குறைக்கும் மருந்துகள், புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்ஸ் மற்றும் பாக்டீரியா இருந்தால் ஆன்டிபயாட்டிக் மருந்துகள். ஹோமியோபதி: தனிநபரின் அறிகுறிகள் அடிப்படையில் தேர்வு செய்யப்படும் சிறிய முத்து மாத்திரைகள் மூலம் சிகிச்சை அளிக்கப்படும். சித்த மருத்துவம்: காரம், இனிப்பு குறைக்கும் மூலிகை மருந்துகள், உணவு கட்டுப்பாடு. ஆயுர்வேதம்: அதிமதுரம், நெல்லிக்காய், மஞ்சள், துளசி போன்ற மூலிகைகள் மூலம் வயிற்று சுவரை குணப்படுத்துதல். தடுப்பு: காரமான உணவு, மது, புகை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியமான உணவு, யோகா, தியானம், மன அமைதி ஆகியவை மிக முக்கியம். நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டியது அனைவரின் கடமை. அறிவு பகிர்வு. Yuva's Group வழங்கியது.